காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
அடியே அடியே உன்னை.
என்னடி?
ஆமா என்ன அந்த டாக்டர் உன்னை தங்கச்சி தங்கச்சின்னு அப்படியே பாசத்தை போட்டு உருவுறான், நீயும் அவன் சொல்லுக்கு அப்படியே படிப்படைஞ்சு கேக்குற. என்னடி என்ன நடக்குது? என் புருஷனும் உனக்கு அண்ணன் தான், ஆனா இந்த மாதிரிலாம் இல்லையே, சம்திங் ராங்.
ஏண்டி ஏன் உனக்கு? நானே உள்ள என் புருஷன் கண்ணு முழிக்க மாட்டேன்றானேன்னு கடவுள் கடவுளா வேண்டிக்கிட்டு இருக்கேன். உனக்கு இந்த நேரத்துல இந்த டவுட் வேறயா?
ம், எனக்கு பிடிக்கல.
என்னடி பிடிக்கல?
அந்த டாக்டரை எனக்கு பிடிக்கல. அவனை நீ அண்ணன்லாம் சொல்லக்கூடாது.
ஏன் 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 ஏன்
ஏனா இங்க பாரு, டாக்டர் டாக்டர் சார்னு கூப்பிடு, இல்லைன்னா வேற ஏதாவது சொல்லி கூப்பிடு. அண்ணன்னா சொல்லாத, எனக்கு பிடிக்கல.
வேணும்னா நீ அண்ணனே சொல்லிக்கடி, இதுல என்ன இருக்கு?
இதுல என்ன இருக்கா? ம்ஹும்.
என்னடி இப்போ உனக்கு பொசசிவ் ஆகுறியா?
அதை நான் சொல்லி தான் உனக்கு தெரியணுமாக்கோ? என் மூஞ்சிலே தெரியல. இங்க பாரு, ஆரம்பத்துல இருந்து நான் தான் உன் கூட இருக்கேன். எந்த சப்போர்ட்டிவா இருந்தாலும் நான் தான் உன் கூட இருக்கணும். இப்ப புதுசா அண்ணன் வந்து முளைச்சிருக்கான், அவன் சொன்னா நீ எல்லாத்தையும் கேட்கிற, எல்லாமே அவனுக்கு நீதானாமே. சும்மாலாம் ஒருத்தன் இப்படி சொல்ல மாட்டான். என்னடி நடக்குது?
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும் மாமி. அந்த நேரத்துக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ராதா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன். நீ அனாதை இல்லை, உனக்கு அண்ணன் நான் இருக்கேன், அப்பா அம்மா இருக்காங்கன்னு.
ராதா என்னடி சொல்ற? நிஜமாலுமா?
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் ரூம்குள்ள பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். விஜி, எனக்குன்னு யாரும் இந்த உலகத்துல இல்லை, எனக்குன்னு ஆறுதல் சொல்ல இல்லைன்னு எத்தனை நாள் வருத்தப்பட்டிருக்கேன், எத்தனை நைட்டு தூங்காம அழுதுருக்கேன்.
அது எனக்கு தெரியும்டி.
ஆனா இப்போ எனக்குன்னு ஒரு உறவு, திடீர்னு வந்து இருக்கு. என் அப்பா அடிக்கடி சொல்லுவாருடி, இந்த மாதிரி உன்னோட உன்னோட பெரியப்பா இந்த மாதிரி ஃபாரின்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அதை அப்படியே நான் மறந்துட்டேன். ஆனா இப்போ இப்போ என்னை தேடி அந்த உறவு வந்திருக்கு. அவங்களா என்கிட்ட சொல்ற வரைக்கும் நான் கொஞ்ச நேரம் அமைதியாக தாண்டி இருக்கணும்.
அதான் ஏண்டி அவங்களா சொல்ற வரைக்கும் நீயே காத்துட்டு இருக்க? நீயே போய் சொல்லிடு எல்லா உண்மையும் எனக்கு தெரியும்னு.
இல்லடி, என் அண்ணன் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்கிட்ட எதுவும் சொல்லாம இருக்கான். அது அப்படியே இருக்கட்டும். அதுவரை எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குன்னு சந்தோஷப்பட்டுக்கிறேன். அவங்க என்கிட்ட உண்மையை சொல்லும் பொழுது நான் சந்தோஷமா ஏற்றுக்க வேண்டி. அவர் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு எப்போதோ ஏதோ ஒரு ரத்த பந்தம் இருக்குன்ற மாதிரி ஒரு உணர்வு. ஆனால் இது இப்போதான் தெரியும் எனக்கு. எனக்குன்னு ஒரு அண்ணன் இருக்கான்னு ஒரு நம்பிக்கை. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுடி. ரவி ரவி உள்ள உயிருக்கு போராடிட்டு இருக்கும் பொழுது ஏன் நான் துடிச்சிட்டு இருந்தேன், அப்படியே நொறுங்கிட்டு இருந்தேன். அந்த டைம்ல எனக்குன்னு என் அண்ணன், என் சித்தப்பா, என் சித்தி ஒரு குடும்பம் இருக்குன்னு மனசுக்கு ஒரு சின்ன ஆறுதல் கிடைச்சிது. அது நம்பிக்கை எனக்கு போதுண்டி. என் ரவியை காப்பாத்தி கொடுத்துருவாங்கன்னு. அதே மாதிரி காப்பாத்தி கொடுப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ராதா, ரொம்ப சந்தோஷம்டி. உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் நீ அனாதை கினாதன்னு எதனா சொல்லுவ, உட்காந்து ஃபீல் பண்ணுவ, சப்பு சப்புன்னு அடிச்சு போடுவேன்.
கண்டிப்பா சொல்ல மாட்டேன்டி, சொல்ல மாட்டேன்.
மம்மி மம்மி ரவி கண்ணு முழிச்சிட்டாரு. ராதா ராதா ராதாக்கு என்னாச்சு? டாக்டர், ராதாக்கு ராதாக்கு என்னாச்சு?
ரவி ரவி நோ டென்ஷன். ராதாக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் அமைதியாக படுங்க.
இல்ல, ராதாவை நான் பார்க்கணும். அவளுக்கு என்னாச்சு? ரவி, ராதாக்கு ஒன்றும் இல்லை, அவங்க வெளியே தான் இருக்காங்க. ரவி ரவி அதை எடுக்காதீங்க.
மிஸ்டர் ரவி வேண்டாம், அதை எடுக்க வேண்டாம், ரெஸ்ட் எடுங்க.
ராதா ராதாவை நான் பார்க்கணும். அவ அவ நல்லா இருக்கால?
சிவா, போய் ராதாவை கூட்டிகிட்டு வா.
ஆ சரிங்க மம்மி, இதோ கூட்டிட்டு வரேன்.
நாசமா போனவன் எங்க போய் தொலைஞ்சானோ எனக்கு என்னப்பா தெரியும்?
ரெண்டு மூணு நாள் ஆளையே காணாமா. எப்பவும் என் வீட்டுக்கு வந்துருவான், ஆனா இப்போ வரல. அதான் வீடு தேடி வந்தேன். ஏதாவது பிரச்சனையாமா?
எனக்கு தெரியலப்பா. புறம்போக்கு எங்க குடிச்சிட்டு விழுந்து கிடக்கோ, இல்லைன்னா எந்த குழியில போய் விழுந்து கிடக்கோ எனக்கு என்ன தெரியும்? ஒரு பொறுப்புன்றதே இல்லை. அவனெல்லாம் நாங்க நம்புறதே இல்லப்பா. அவனெல்லாம் தேடி வீட்டுக்கு யாரும் வராதீங்க.
எங்க தான் போய் தொலைஞ்சானோ இந்த குள்ள கத்திரிக்கா. சை, வரட்டும், எப்போவா இருந்தாலும் என்னை தேடி வருவதானே, அப்ப இருக்கு. இல்லைன்னா ஏதாவது அவனுக்கு பிரச்சனையா இருக்குமோ?
ராதா.
ரவி.
பயந்துட்டியா?
உயிரே போயிருச்சு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நீ எப்படி இருக்க?
நீங்க எப்படி இருக்கும் பொழுது நான் மட்டும் என்ன நல்லா இருப்பேன்?
ராதா அழாத, ப்ளீஸ் அழாத, எனக்கு ஒன்றும் இல்லை.
இதுக்கு தான் சொன்னேன் வேண்டான்னு, கேட்டீங்களா?
ராதா, நடந்தது நடந்துருச்சு, விட்டுரு. எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு, உனக்கு ஏதாச்சும் ஆயிருச்சான்னு. நீ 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 எப்படி என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்த? லாஸ்டா நீ அழுதுட்டு இருந்த, அதோட தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கூட எனக்கு தெரியல. எப்படி என்ன நீ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்த?
ரவி, சிவா அண்ணா தான் அந்த டைம்ல கரெக்டா வந்தாரு. அவர் தான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணாரு. இல்லைனா இல்லைனா நான் என்ன பண்ணியிருந்திருப்பேன்? ரொம்ப துடிச்சு போயிட்டேன்.
சாரி டி, சாரி, ரொம்ப பயம்படுத்திட்டேனா? எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். நீ கண்ணை தட. என்ன நினச்சிட்டே சாப்பிடாம இருந்தியா சொல்லு.
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை.
நீ சொல்றதை பார்த்தாலே எனக்கு தெரியுது நீ ஒழுங்கா சாப்பிட்ருக்க மாட்டேன்னு.
நீங்க இந்த நிலைமையில இருக்கும் பொழுது எனக்கு எப்படி சாப்பாடு இறங்கும் ரவி? நீங்க கண்ணு முழிச்சு என்கிட்ட பேசுற வரைக்கும் என் உயிர் என் கையில இல்லை.
ராதா, நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நான் உன் பக்கத்துல இருந்தாலும் இல்லைனாலும் நீ நல்லா இருக்கணும்னு, உன் உடம்ப பத்திரமா பார்த்துக்கணும்னு.
ரவி ரவி கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. நீங்க இன்னும் முழுசா குணமாகல. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
ராதா, தண்ணி தண்ணி வேணும்.
ரவி ரவி என்னாச்சு? இருங்க இருங்க, தண்ணி கொண்டு வரேன்.
ராதா, தண்ணிலாம் கொடுக்கக்கூடாது.
அண்ணா அண்ணா ஏன்னா அவரு தாகமா இருக்குன்னு சொல்றாருண்ணா.
இன்னும் எட்டு மணி நேரத்துக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நாங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுக்கணும். இப்போ ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கல, அதுவே போதுமானது தான்.
சரிங்கண்ணா.
என்ன சொல்கிறாரு உங்கள் லவ்லி ஹஸ்பண்ட்?
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. எல்லாம் உங்களால தான். நீங்கள் மட்டும் சரியான நேரத்துக்கு வரலைன்னா இந்நேரம் என் ரவியை நான் பார்த்துருக்க முடியாது.
ராதா, தண்ணி.
ரவி இப்போதைக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது ரவி, கொஞ்சம் பொறுத்துக்கங்க.
சரிம்மா, நீ சொல்லிட்டேல. சரி, விக்கி விஜிலாம் எப்படி இருக்காங்க? அம்மா பாட்டிலாம் எங்க?
எல்லாரும் எல்லாரும் வெளியில சாப்பிட போயிருக்காங்க, வந்தது சொல்றேன்.
சரி சரி ரவி, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. சரிங்க சிவா, ரொம்ப thanks. என்னோட ஒய்ஃபையும் என் குழந்தையும் சரியான நேரத்துக்கு காப்பாத்திட்டீங்க. நான் உங்களை தான் காப்பாத்தினேன், உங்கள் ஒய்ஃபையும் உங்கள் குழந்தையும் சேர்த்துலாம் நான் காப்பாற்றலை. இல்லை சிவா, அந்த நேரத்தில் நான் அன்கான்ஷியஸாக இருந்தேன். நீங்கள் தான் என் ஒய்ஃபையும் என் குழந்தையும் தனியாக விடாமல் கூடயே இருந்திருப்பீங்க. ரொம்ப thanks. தேங்க்ஸ்லாம் வேணாம் ரவி. ராதா இப்போ என்னோட தங்கச்சி. என் தங்கச்சி என்னோட பொறுப்பு. நான் பார்த்துக்காம வேற யார் பார்த்துப்பா? ஏம்மா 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 இப்படி அழுது தீக்கிற? எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
என்னடா நல்லா இருக்க? படுத்து படிக்கியா? இங்க பாரு, எத்தனை ஊசி, எத்தனை ஸ்கேனு, எங்க நெஞ்சே வெடிச்சு போச்சு. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி நேரத்துல வெளியே போக கூடாதுன்னு, கேட்டு தொலைறியா? ரவி, நீ பழையபடி ஆனாதாண்டா என் உசுறு என் கையில. உன்னை இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல படுத்து படிக்க பார்க்க மனசுக்கு கஷ்டமா இருக்குடா.
சப்பா, இப்போ நான் என்ன செத்தா போயிட்டேன்? எதுக்கு இப்படி ஒப்பாரி வச்சு தீக்கிறீங்க?
டேய், வாயில போடு நல்லா. என்னடா பேசிக்கிட்டு இருக்க நீ? என்ன பேசிக்கிட்டு இருக்கிற?
அம்மா, ராதா எங்கம்மா?
ராதா உனக்காக சாப்பாடு எடுத்துட்டு வர போயிருக்காடா, வந்துருவா.
இப்ப இங்க எதுக்கு நீ வந்த?
மாமா மாமா ரவிக்கு சூப் கொண்டு வந்திருக்கேன், அதை கொடுக்கணும்.
ம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு என் பையன் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு காரணமே நீதான். இப்ப வந்து சூப்பு கொடுக்குறியா? இத கொண்டா, நாங்களே கொடுத்துக்கிறோம். நீ உன் வேலையை பார்த்துட்டு வெளியே நில்லு. என் பையனை விட்டு கொஞ்ச நாளைக்கு விலகியே இரு. உன்னை பிடிச்ச பீடை அவனுக்கு கொஞ்சமாச்சும் குறையட்டும்.
அது அது மாமா, நான் ஒரு வார்த்தை மட்டும் ரவி கிட்ட பேசிட்டு போயிடுறேன்.
ஒன்னும் தேவையில்ல, வெளியில போன்னு சொன்னேன்ல.
அண்ணா, அது அது வந்து அது
வெளியில வராதா?
அண்ணா, அது நான் இங்க
வெளியில வான்னு சொன்னேன்.
ம்
ஏமா சும்மா அழுதுகிட்டு இருக்காம இந்த சூப்பை அவனுக்கு கொடுங்க.
எங்கடா ராதாவ?
ஆ, வாசல்ல நின்று இதை கொடுத்துட்டு போயிட்டா. எங்கேயோ அவளுக்கு முக்கியமான வேலை இருக்கான்.
முக்கியமான வேலையா? ஹாஸ்பிட்டல் அப்படி என்னடா?
ஏமா ஏமா சும்மா கேள்வி கேட்காதம்மா. ரவி பசியோட இருப்பான், இந்த சூப்பை அவனுக்கு கொடுங்க.
என்னங்க என்னாச்சு?
யசோதா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. நம்ம பையனை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். எல்லாத்தையும் பேக் பண்ணி வைங்க.
ஆ சரிங்க.
என்ன ராதாவை காணோம், எங்க போயிட்டா அவ?
அண்ணா ரவியை காணோம், எங்கண்ணா?
ரவியை காணாமா? எல்லாம் கார்ல ஏறிட்டாங்கம்மா. நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு ரவிய. வீட்டுக்கு போக போற, உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாம ரவிய
என்ன ராதா, ஏதாவது பிரச்சனையா?
அது அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணா, எனக்கு தெரியும், நான் தான் மறந்துட்டேன். நீங்கள் போங்கண்ணா, நான் பின்னாடி வரேன்.
ஆ சரிம்மா. விஜி, நம்ம பைக்கில் போகிறோம். காரில் இடம் இல்லை, அதனால பைக்கில் கூட்டிகிட்டு போகிறேன், வா.
பைக்லையா? நம்ம ரெண்டு பேருமா?
ம் ஆமாம்.
ஆனா விக்கி, ராதா ராதா எப்படி தனியா வருவா? நான் அவ கூட வந்துடுறேன், நீங்க பைக்ல வாங்க.
ஏ லூசு, ராதா எங்கே தனியாக வர போகிறா? ரவி, அம்மா, அத்தை எல்லாரும் அங்கே தான் காரில் தான் இருக்கிறாங்க. அவங்க கூட தானே ராதா வர போகிறா. நீ வா, நம்ம பைக்கில் போகலாம்.
ஹே விஜி, அண்ணா தான் கூப்பிடுறாருல, நீங்கள் ரெண்டு பேரும் பைக்கில் வந்துடுங்க, நான் காரில் அத்தையோட வந்துடுறேன்.
சரிங்க, அப்ப நம்ம பைக்ல போலாம்.
ம் வெளியில் வெயிட் பண்ணுறேன், வா.
ஓகே ராதா, பத்திரமா வந்துரு என்ன?
சாரிடி விஜி, எங்கள் பிரச்சனையில் உங்களோட ஃபர்ஸ்ட் நைட் கூட நின்று போச்சுல்ல.
ஏய் லூசே, சி, ரவி அத்தனை விட எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் தான் ரொம்ப முக்கியம் பாரு. நீ ஒருத்தி.
இல்லடி, உங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் பேசிக்கவே இல்லைல்ல, வெளியில் எங்கேயும் போகவும் இல்லை.
அதனால என்னடி இப்போ, இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தானே இருக்க போறோம். என் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் எப்படி சும்மா இருக்கிறது? நீ சும்மா கண்டதையும் யோசிச்சுட்டு இருக்காத. இப்பதான் ரவி அத்தனுக்கு சரியாயிடுச்சுல. சரி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். ரெண்டு மூணு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எரிச்சலா இருக்கு. வீட்டுக்கு போனாதான் கொஞ்சமாவது நிம்மதி.
ஆமாண்டி. சரி, அண்ணா வெயிட் பண்ணுவார், பார்த்து பத்திரமா வந்துருங்க என்ன.
சரிடி ராதா.
ரவியை ரவியை எனக்கு தெரியாமல் டிஸ்சார்ஜ் பண்ணி எனக்கு எதுவுமே தெரியலையே. என்கிட்ட யாரும் சொல்லவும் இல்லை, அத்தை பாட்டி கூட எதுவும் சொல்லலையே. என்ன நடக்குதுங்க? ரவியும் என்கிட்ட பேச விருப்பம் இல்லையா? அவர் கூட என்னை தேடலையா? சரி, நம்ம போய் காரில் ஏறி உட்காருவோம். ரவி காரில் தானே இருக்காரு.
ஹே நில்லு, எங்க போற நீ?
மாமா மாமா அது வந்து காரில்.
என்ன மாமான்னு சொல்லாதன்னு எத்தனை தடவை சொல்றது? ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது. கார்ல ஏற போறியா? உன் வசதிக்கும் நீ இருக்கிற ஆளும் ச்சே, எங்க கார்ல வர்ற அளவுக்கு உனக்கு துணிச்சல் வந்துருச்சா? ஆட்டோல கூட வக்கு இல்லாதவ இப்போ கார்ல. இங்க பாரு, ம், நீ வேற எதனா ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துரு. கார்லலாம் இடம் இல்லை, புரியுதா?
சரிங்க சரிங்க மாமா.
ராதா, ஏய் ராதா, இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க நீ?
இல்லைண்ணா, என் மாமா எப்பவுமே ரவிக்கிட்ட இருந்து என்னை பிரிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஆனா நான் மாசமானதுல இருந்து ஏதோ கொஞ்சம் அமைதியா இருந்தாரு. ஆனா இப்ப மறுபடியும் மறுபடியும் எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்றாருன்னு தெரியல. ரவி கிட்ட என்ன நெருங்க விட மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி நேரத்துல ரவி கூட நான் இருக்கணும் இல்லைனா என்ன அவர் தேடுவாரு.
இல்லை ராதா, ரவிக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுல, அதனால தான் வீட்டில் எல்லாரும் பயப்படுறாங்க. அந்த கோவம் எல்லாமே உன் மேலே திரும்புது. ம், அதெல்லாம் சரியாயிடும். நான் உன்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுறேன், வா.
இல்ல பரவாயில்லண்ணா, நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன்.
என்ன நீ இந்த மாதிரி நேரத்தில் ஆட்டோவில் போகலாமா? அறிவு கட்டத்தனமாக பேசாத, வா நான் கொண்டு போய் விட்டுறேன்.
சரிங்கண்ணா.
என்ன லுக்கு, வண்டியில் ஏற மாதிரி ஐடியா இல்லையா? முன்னாடி கார் போயிருச்சு.
போனா போகட்டும். ஆமா, என்ன பைக்ல உட்காந்து கூட்டிட்டு போகணும் தானே கார்ல முன்னாடி எல்லாத்தையும் அனுப்பிச்சிங்க.
அப்படிலாம் இல்லையே.
அப்படிலாம் இல்லையா?
ஆ, கார்ல இடம் இல்லை, அதான் நான் வேற பைக் எடுத்துட்டு வந்துட்டேனா. சரி பின்னாடி சீட்டு எம்டியாக தான் இருக்கு, அதான் உன்னை உட்கார வச்சுட்டு போலாமேன்ட்டு கூப்பிட்டேன்.
பின்னாடி சிட்டி எம்டியா இருந்தா செங்கக்கல்ல உட்கார வச்சு கூட்டிட்டு போக வேண்டியதானே? நான் தான் கிடைச்சேன் அதுக்கு. ஆமா, இந்த வண்டி என்ன புதுசா இருக்கு, நான் பார்த்ததே இல்லையே, எப்ப வாங்குனீங்க?
இது என் மாமனார் எனக்கு சீர்வரிசையாக கொடுத்தது, தெரியாதா?
ஆளு மூஞ்சியும் பாரு.
அடியே என்னடி மூஞ்சி அப்படியே தூக்குற? பின்ன எதுக்கு உன்னை பைக்கில் உட்கார சொல்லுவாங்களா? கல்யாணம் ஆனதுலேருந்து என் பொண்டாட்டி எங்கேயுமே கூட்டிகிட்டு போக முடியல. அதான். அது மட்டும் இல்லாமல் அந்த காரில் இடம் வேற இல்லையா, என் பொண்டாட்டி எப்படி நெரிச்சுக்கிட்டு வருவா? அவளை நான் ஃப்ரீயாக கூட்டிகிட்டு போவேணாமா? அதான்.
நிஜமாவா?
நிஜமா தாண்டி, வா போலாமா?
ம்.
என்ன ரவிக்கு ஆராத்தி எடுத்து உள்ளேயே கூட்டிகிட்டு போயிட்டாங்களா? நான் வராம நான் தானே ஆராத்தி எடுப்பேன். என்ன நடக்குது?
ராதா என்னம்மா?
ஆ ஒன்றும் இல்லைண்ணா, ஒன்றும் இல்லை. நான் போயிட்டு வரேண்ணா, ரொம்ப thanks.
தேங்க்ஸ்லாம் சொல்லக்கூடாது, நான் உன்னோட அண்ணன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் எப்போவுமே எந்த நேரமாக இருந்தாலும் எனக்கு நீ ஃபோன் பண்ணு, ஓடி வரேன்.
எனக்கு தெரியும்ண்ணா. ஆ சரிங்கண்ணா, பார்த்து பத்திரமா போங்க.
ம் சரிம்மா.
ராதா, நான் ஒன்று கேட்டால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே?
என்னண்ணா?
நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக தான் இருக்கியா? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
என்னண்ணா இப்படி கேட்குறீங்க? நான் இந்த வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேண்ணா. என்னை எல்லாரும் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. ஏன் ரவி என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவார். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்கல்ல.
ம், பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரவி தான் ஃபஸ்ட்டு முக்கியமாக தெரிகிறாரு. அவருக்கு அடுத்து தான் நீ. ம், உனக்கு எது பிரச்சனையானாலும் அவருக்கு எதுவும் பிரச்சனையானாலும் முதல்ல இம்பார்ட்டன்ட் அவருக்கு தானே. நீ இந்த வீட்டோட மருமகளாக இருக்கலாம், எல்லாரும் உன்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கலாம். ஆனால் அவருக்கு அடுத்து உன்னை யாரும் கண்டுக்க மாட்டேன்றாங்கல்ல.
ஐயோ சச்சா, அப்படிலாம் இல்லைண்ணா. நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. எல்லாருமே என் மேலே பாசமாக தான் இருப்பாங்க. இப்போ ரவிக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் வீட்டில் எல்லாரும் பதட்டமாக இருக்காங்க. ரவினா இந்த வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும்ண்ணா. இந்த வீட்டோட முதல் வாரிசு, முக்கியமானவர், அவங்க பிள்ளை இல்லை, அப்படி தானே பார்த்துப்பாங்க.
ஏதோ சொல்கிற. சரிம்மா, நான் போயிட்டு வரேன், நீ உள்ளே போ.
சரிங்கண்ணா.
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.